படா.
வாடா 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 வாடா. டேய், வந்து விட்டோம் இமாச்சலம்.
யோ, ஆமா, சுத்தி பாக்குறேங்க.
சுத்தி பாடுறா, சுத்தி பாடுறா, பாடுறா, சுத்தி பாடுறா.
குடுங்க, தோ பாத்துறேன் சுத்தி. சுத்தி பாத்துட்டுங்க. புலி நெருக்கிறதுக்கு ஆவுனுக்கிறேன்.
இந்த சுத்தியாடா நான் பார்க்க சொன்னேன்.
நீங்க தான் சுத்தி பாடுறா சுத்தி பாடுறான்னா சுத்தி பாத்துட்டு தான் ஓ இருங்க, ஆஹா, சுத்தி பாக்குறதா இப்ப பாக்குற பாருங்க.
டேய், நாம் தேடி வந்த வாலி அவன் எங்க இருக்கிறான் சுத்தி பாடுறான்னா புலின்னு இருக்கிற சுத்தியா பாடுறா,
சுத்திட்டேன், பாத்துட்டேன்.
நல்லா சுத்துறான். டேய், ஐயோ எகிரி வேற குதி சுத்துறான்டா பாவி. ஏ பாவி, இந்த சுத்தியாடா நான் சொன்னேன்.
ஏடா, சுற்றிப்பார் என்பதற்கும் சுத்திப்பார் என்பதற்கும் வித்தியாசம் தெரியல.
என்னங்க ஐயா? ஆமாங்க.
டேய், வாலி
ஓ, நன்றாக தேடிப்பார்.
வாலி எங்கிருக்கிறான்?
எங்க இருக்கிறான் தேடி பாரு,
நான்கு புறங்களையும் சுற்றிப்பார்.
சுத்தி பார், பாடுறா.
ஐயா
சோத்தால் அடித்த பிண்டமே.
கண்டுபிடிச்சிட்டா.
எங்கடா?
அதுக்குது.
அதுக்குதான் முள்ளுதான்.
அதுக்கு தான் அதுக்குறான் அதுக்குறான்.
ஐயோ, இது பாரு,
ஏண்டா அதுக்குதான் முள்ளு. அது
பாரு மேல உட்காந்து இது பாருங்க.
டேய், என்ன ஒரு ஆணவமடா. வந்திருப்பது யார் என்னவென்று தெரியாமல் ஆணவத்தோடு சிவனை கோரி கடும் தவம் இருந்து கொண்டிருக்கிறான்.
தெரியல, பக்தியில உட்காந்து. அதான் அதான் அதான், அதனாலதான் அது கண்ணுக்கு தெரியல.
டேய் வாடா, போய் கூப்பிடுறான்.
எஜா எஜா யாரு கூப்பிடுவா?
அட வாலி கூப்பிடுறான், போடா. டேய் கூப்பிடுறான், கூப்பிடு கூப்பிடு,
கூப்பிடுற பாருங்க. ஏழு கிலோமீட்டருக்காக போது இப்போ போலூரே அதிர் போது பாரு இப்போ.
ஆ கூப்பிடு, கிட்ட போய் கூப்பிடுறான்.
அடே
வாலியா
வாழ்னா ஓ உள்ளதோ ஓ ஒன்னு ஒன்னு ஷாபா அசந்து போச்சு.
என்னடா என்னதுக்கா நீயா
எம்மா கத்துறது நானு. அடே
எங்க வாண்டுற?
வாலி
நீயா வாலின்னு கூப்பிட்ட? டேய் நல்லா கிட்ட போய் கூப்பிடுறான், போ போ.
என்ன வால்னா வால்னா
டேய்
நீங்க கூப்பிட்டு பாருங்களேன்.
கூப்பிட்டான். டேய் வாலி,
ஒரு தாரம்
டேய் வாலி,
ரெண்டு தாரம் ஏழு மீன் ஏழை விடுறோம். கேட்கறோம் கேட்கலாம். ஏன்னா இப்ப உஷாரா இருக்கோம். இன்னும் மூணே மாசத்துல உங்களுக்கு ஒண்ணு ஒண்ணு ரெண்டு கிலோ மூணு கிலோ அளவுக்கு பெருத்துரும்
என்னதுடா
மீன். ஏன் ஏறி
இப்ப ஏழுல ஏழை விடுறதுக்கு நான் வந்துக்கிறான்.
நீதான் நீ சொல்றது பார்த்தா அழோ ஒரு தாரம் ரெண்டு தாரம்
டேய் பாவி, சரி போகட்டும், அவனை கிட்ட போய் வா, சுத்தி பாடுறான் அவனை, போடா கிட்ட போ போ.
ஆஹா முடியாது. அங்க பாருங்க, குறுக்க தடை இருக்குது.
டேய்
ஆ
என்னடா
இது வாழாட்டுக்குதுங்க. அந்த குரங்கு வாழு, இந்த குரங்கு வாழே மெச்சுக்குதுன்னா அது இருங்க.
என்னடா இது? டேய் டேய், அதனுடைய புஜங்கள் எப்படி எப்படி இருக்கும்?
புஜங்கள் உடம்பு எப்படி இருக்கும்
ஏண்டா சரி போகட்டும்.
ஏடா அது எடுத்து போறப்பா, ஒரு
என்னங்க?
டேய்
வாரமாக எடுத்துக்கடா, இஷ்ட வேலை போகிற வேலையை பாருங்கடா.
ஆனா தடியா இருக்குது. வழியில போற ஒரு முள்ளு இருந்தா என்ன பண்ணுவோம்? கல் இருந்தா என்ன பண்ணுவான்?
கிட்ட போக முடியல, அது தனியா இருக்குது.
அதை எடுத்து போட்டுட்டு, ஆமா அதுனா சாதாரணமான விஷயம்.
அதை தூக்கி எட்ட போட்டு போனா போ, தூக்கி போட போ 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 போடா.
ஒருத்த கையில தூக்க பாரு. என்ன இது? என்னடா கரண்ட் ஷோக் அடிக்கிற மாதிரி தூக்கி அடிக்குதே?
என்னடா ஆச்சு?
இதான் சொல்லுவாங்க, எதை ஒண்ணு உருகொண்டு எல்லாமே வேண்டாம்னு சொல்லுவாங்க. சாதாரணமா நினைச்சேன், என்ன தூக்கி கடா சுச்சுங்க. அப்படி என்னதான் அதுல மகிமுக்குதுன்னு தெரியலையே.
இந்த வாலா. டேய், நான் யார்?
ஐயா ராவணேஸ்வரன், தென்னிலங்கை வேந்தன், எல்லோருக்கும் தலைவர் நீங்க.
என் பேர் பட்டவன். மலையிடித்த மாவீரன் என்று பட்டம் இருக்கிறது.
ஆமா,
அப்படி இருக்கும்பொழுது இந்த மொட்டவாள் என்னை என்னடா செய்யும்? இதை தூக்குடான்னு என் கூட இருக்கிற நீயே தூக்கி கடாசுன்னு பார்த்தா செய்ய போய் பாவி.
உங்களுக்கு எம்மாத்திரம் இல்லைங்க. இல்லைங்க, என்ன தூக்கி அடிச்சுங்க.
அப்படியா?
உங்க பலத்த வீரத்தை நான் பார்க்க போறேன்.
முன்னெல்லாம் என் காவல்காரன்
பார்க்கலாமா?
தூக்கி போடுங்க, நீங்க
சொல்றதுக்கே கேவலமா இருக்கு.
டேய் பார்க்கிறேன், ஏதோ பார்.
விலகிட வரும். அடாப்பா,
பாத்தியா கோத்தா பிரிச்சுக்கிட்டு வீந்தாரியா?
ஏடா எங்க பிரிஞ்சில இருந்து ஏடா என்ன?
ஏண்டா ஒரு நேரத்தில் அந்த வெள்ளிங்கிரி மலையே வேரோடு பெற்றவர்.
மலையை அசக்குனாரு, இப்ப இலையதான் அசக்குறாரு.
இப்பதான் இப்பதான் தெரியுது அவர் மலையை அசங்கினாரா இல்லையா, ஊருக்கு ஊருக்கு இலையை அசங்கிறார்.
இலைய அசக்குறாரு. அவரு அசக்குறாரு, இங்க ஒண்ணு அசக்கு, அங்கதான்
இப்போ
டேய்
அங்கதான் இங்க ஒண்ணு.
என்னால் முடியவில்லைடா, இந்த வாழை தூக்க முடியல.
என்ன செய்யணும்?
சரி போகட்டும், இருவரும் சேர்ந்து அந்த குரங்கை வேரோடு போய் சாப்பிடா.
ரெண்டு பேரும் பணம் கொடுத்து போகலாமா? ஏ
இறைவா,
என்னை எதிர்த்தவன் எங்கே?
என் பக்திக்கு இப்படி ஒரு அழிவா? எம்பெருமானே, நான் ஏதாயிலும் தவறு செய்தேனா? பரம்பொருளே, அடியேன் பிழை செய்தாலும் என்னை மன்னித்தருள வேண்டும் ஆண்டவா, மன்னித்தருள வேண்டும். இங்கு வந்தவன் யார்? என் தவத்தழித்தவன் யார்? ஏய், என்னை அழித்தவன் எங்கே? அங்கே இங்கே.
என்னை எதிர்த்தவன் எங்கே?
என் தவத்தடித்த தடி பயல் யாரோதான் சரி, வா என் கண் முன்னே வா.
நானேதான். ஏட்டா குதிக்கிற நில்லு, மத்திய ராவணன் வெள்ளு வெள்ளு. ஏட்டா குதிக்கிற நில்லு, ஏட்டா குதிக்கிற நில்லு, மத்திய ராவணன் வெள்ளு வெள்ளு. ஏட்டா குதிக்கிற நில்லு.
வாடா நீ
டேய் தென்னிலங்கை வேந்தன் ராவணேஸ்வரன் வந்திருக்கிறேன்.
இங்க எதற்கு வந்தாய்?
நீயா நானா பார்க்க வேண்டும்.
தோல்தினவன் சரி,
டேய்
சண்டைக்கு வந்தியா?
எனக்கு
ஆமாண்டா,
உடம்பு ஊர்ல இருந்து வந்துக்கிற வந்து வாங்கி பாத்துக்க.
சரிசமமான பலம் பாரு.
போ பாவி.
புறமேறி வந்திருக்கிறோம்.
உரம் உரம் இப்ப நிறைய உரம் வேலை விற்குதாமே.
ஏய், நீயா நானா போர் தொடுக்க வேண்டும். வாடா பார்க்கலாம். வாடா.
ராவணன்,
ம்,
ராவணா
உன்னை பற்றி கேள்விப்பட்டேன்.
கேள்விப்பட்டியா? மாவீரன் தெரிந்து கொண்டாயா? பேருந்து ஓடி போடு போ.
சிவனை நேராக
பயந்துட்டான் பயந்துட்டான்.
பேந்துட்டாடா, டேய் பேந்துட்டாடா.
கண்டவன்.
உன்னை பார்த்துட்டு பயந்துட்டான்.
என்னடா?
சிவனை நேராக கண்டவன், பிரதீஸ்வர பட்டத்தெடுத்தவன், தமிழுக்கு முதலிடம் தந்தவன்,
ஆமா. டேய் பயந்துட்டான் பயந்துட்டான்.
ம் அல்றி புட்ட.
தாய்க்கு பல தொண்டுகள் செய்தவன்,
உன்
ம்.
தெலுங்கு பாஷை உற்பத்தி செய்தவனே தென்னிலங்கை வேந்தன் என்று கேள்விப்பட்டேன்.
சமாச்சாரங்கள்லாம் கூட தெரிஞ்சு போய்க்குது. பச்சை
ஏங்க குரங்கு கூட உன் சமாசாரம் செஞ்சுட்டு இருக்குது.
உன் சமாச்சாரங்கள்லாம் கூட தெரிஞ்சு போய்க்குது.
என்ன முறைக்குது குரங்கு? எப்பா ரொம்ப இது நான் சீட்டி சண்டை வாங்கி நோண்டி
அப்படி இருக்கிறவனா இப்படி காட்சி செய்தாய். சே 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 சொல்வதை கேள். நீ என் போன்ற ஒரு பக்திமான். நீ பேசியதை மன்னித்து விடுகிறேன். என் பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேள், உனக்கு உயிர்ப்பிச்சு தருகிறேன்.
அடா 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 அடா.
முடியாது முடியாது.
ஏய்,
பாதத்தில் விட மாட்டோம். வேண்டுமானா சொல்லுவோம், காலில் விழுந்துட்டு போறோம்.
காலில் போய் பாரியா?
ஆமாங்க,
ஏய், உடனே கொல்லு மாட்டா வியாதி.
நான் எதுக்கு சொல்றேன் கேட்டா, பாதத்தில் எப்படி விழ முடியும்?
ஏன் எதுக்காக? எப்படி முடியும்?
பாதம் என்றால் இது பாதம், காலில் வச்சு இது சாதாரணமா விழுந்துடலாம்.
ஆமா. ஆ.
இதான் இது பாதம் தான் இங்க அப்படி நான் மச்சங்க இதுல பூமியில அது எப்படி விழ முடியும்?
ஏய், அறிவாளி ராணி பாவி.
பாதம் இதுதான் பாதம்.
ராவணா, சொல்வதை கேள்.
ஏய்,
உன் மனைவி மண்டோதரி ரொம்ப ரொம்ப கற்புக்கரசி என்று கேள்வி.
குரங்கு தெரிஞ்சா தெரிஞ்சு போயிடுறா அவனுக்கு.
நான் படத்துல காய்ச்சினேன்.
அவளுடைய மாங்கல்யம் என்றும் தென்னிலை இழைத்து வாழ வேண்டும் என்றார். இதுதான் நல்லதொரு சூடு. என் வார்த்தை கேட்டு தென்னிலைக்கு திரும்பி ஓடு, இல்லை என்றால் நீ அடைவா சுடுகாடு.
தாய் வாலி, நீயா நானா பார்க்க வேண்டும்.
அனுப்பத்துக்கு முடிவு பண்ணிட்டான்.
வாடா சமருக்கு.
இதனை கூறி ஏற்க விளையாட தடிமாடு.
அட எருமாடு, தனிமாடு. நான் சொல்லுவேன் இல்லைங்க, அப்படி சொல்லுதே நியாயமானு கேட்கிறேன்.
அவன் தான் சொல்றான்னா கூட நீ சேர்ந்து சொல்றியா? ஏய், வேறாதி வேறன் சோறாதி சோறன்
சூராதி சூரன். ஆமா,
அப்படி என்றால் சமரைக்கு தயார்.
தயாராக இல்ல.
பேஷ், நான் வாங்கிய வரத்தை முதன் முதலாக உன்னிடம் தாண்டா பரிசோதனை செய்ய போறேன்.
ஆஹா.
அது என்ன வேலை செய்து பார்க்கிறேன். அகட்டம் உன்னை அறிவன்.
அகத்த உடை அறிவேன் நானடா, அட்டதிகள் படடா படடா, அகத்த உடை அறிவேன் நானடா, போர்க்கொண்டு உத்தமே செய்யடா.
ஏய், பாடுறா பாடுறா.
ஐயோ பயக்கும் போதே பயமா இருக்குடா சாமி. என்ன பண்ண போது குறைஞ்சிட்டு வந்தமா மாட்டி.
விட்டுடு விட்டுடு நான் வரல, என்னை விட்டுடு. உங்ககிட்ட சண்டைக்கு வரலான்னு பாக்குறேன், அடிக்கலான்னு பார்த்தா என்னுடைய வீரம் கொஞ்சம் கொஞ்சம் மாய் குறைகிறது, மாய் குறைகிறது,
சாப்பாடு.
மாய்.
டேய் ஏண்டா பார்த்தாயா, நானும் அந்த வாலியும் சமர் செய்கிறோம், ஆனால் என்னால் முடியவில்லையடா.
என்ன என்ன
டேய் என்னடா இது?
என்ன ஆச்சு?
மீண்டும் சந்திக்கிறேன். டேய் வாலி, வாடா, நீ நான் பார்க்கிறோம். ஏ ஆஹா வாடா. டேய் வாடா, தூக்குடா. டேய் வாடா,
சேர்த்துட்டேன்.
தூக்குறேன் இருங்க.
தூக்குடா.
ஐயோ எப்பா, ஜேசிபி நான் போன் பண்ணுங்களா? நான் எப்படி தூக்குவேன்? இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
டேய் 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 பாவி, எங்கடா புடிச்சு தூக்குற பாவி?
ஐயோ, எந்த குட்டிட்டா எல்லாம் ஒரே சைஸா தான். நான் எந்த குட்டி தூக்குறது?
ஏண்டா
என்ன பார்லு கிடையாது, அதுக்கு மூஞ்சியும் கிடையாது, முகமும் கிடையாது. எந்த பக்கம் பார்த்தாலும் உருளை உருளையா இருக்கும். ஒரு பக்கம் அடி பக்கம் மட்டும் தான் ரவுண்டா தெரியும். அதுலதான் எதுனா உக்காரலாம், எதுனா பண்ணலாம்.
அப்ப நான் என்ன பாடல நானு?
இல்லைங்க, டேங்கர் லாரி.
ஏண்டா என்னடா அப்படி அடிக்கிறடா பாவி? என்னடா
ஏப்பா,
பாலி
ஏய் தென்னிலங்கை வேந்தன், நீ செய்ய வேண்டிய சண்டையாடா. இந்த சண்டையில சுறுசுறுப்பே இல்லையே.
ஆமா, ஐயோ,
எனக்கு இப்ப தினவு அதிகரிக்கிற தவிர
பார்த்தாயா?
நீங்க தான் சொன்ன உடம்பு ஊர் உன் வீரத்தை காட்டு,
அடங்கலையே. ஏ வாங்கடா வாங்கடா.
வேண்டாம் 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 வாலி, வேண்டாம்,
வீரத்தை காட்டு. ஏன் என்ன
சம செய்ய முடியாது.
முடியாது.
அடக்கம் தானே.
ஆமா
உங்க கட்டையில சூடு சொன்ன இல்லை, ஈனமானம்
எல்லாத்தையும் வித்துட்டு வந்துக்கிறோம்.
இல்லையே,
எல்லாத்தையும் வித்துட்டா ஒண்ணு கூட
வெட்கம்
கிடையாது,
கிடையாது.
ரத்தம்
ஓஹோ,
ஒன்றும் கிடையாது.
அடக்கம் தானே,
ஆமா.
ஆமாங்க.
டேய் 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 அடப்பா,
அடக்கம் தானே.
அடக்கம் இல்ல, இனிமே
இனி சம செய்ய முடியாது.
முடியாது.
சாம்பாருக்கு இடம் கிடையாது.
முன்ன வாங்கடா.
இன்னைக்கு யாரும் மனசுக்கு சாம்பார். இன்னொரு நாளைக்கு வந்து அப்புறம் ஊருக்கு போன் பண்ணி கோழி கறி சொல்லிட்டு ரெண்டு பேரால கட்டுச்சு.
ஏண்டா கறியோ கறியோன்னு கத்துறீங்களா? உன்னை கேட்கல, வா
நான் பண்றது அந்த கறி அந்த கறிக்கு ஆகல.
இங்க வாடா. ஆமா, இங்க வந்தாதான் மக்களை ஏமாத்தி கறி சாப்பிடுறீங்க.
சொல்ல
வீட்டுக்கு போனா என்ன சாப்பிடுற?
காசு கிடையாது.
ஆ,
ராகுல்ல கோழி திருடுவேன். காசு கொண்டு வாங்க மாட்டேன். எங்கன்னா மரத்துல வேற, அது மகன் எனக்கு இருந்தா கூட பரவாயில்ல, மரத்துல வேற உக்காந்து கிடக்கு. ஒரு தடவை முள்ளு மரத்துல ஏறி கை கால்லாம் கீச்சிட்டு ரத்தம் வந்து கோழி பிடிக்கல.
இல்ல எட்டி முடியல வந்துட்டேன். ஐயா ஜென்மத்துக்கு ரெண்டு பேர் இதுல சன்மார்க்கத்துல இருந்து ரெண்டு பேர் இந்த செயலை செய்யறது யார் யார் சொல்லு?
சாத தண்ணி சாப்பிடுறோம் சொல்ல முடியும்.
ஒன்னு சிங்கு சித்தப்பா, இன்னொன்னு நானு. இன்னும் இந்த மூணு மாசமா மேலத்தாங்கள மீன் பிடிச்சுக்கிறாரு எங்க சித்தப்பா.
இந்த ஜென்மத்தை சின்ன வெடிக்க சொல்றீங்க பாருடா.
ஐயோ என்ன பண்றது ஐயா, கை நீட்டிக்கிறேங்க.
ஏய், நீட்டு கிடக்கிறத நீட்டு கத்திக்கிறீங்களா?
ஐயோ வேண்டாம் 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 வாலி வேண்டாம்,
ஐயா
விட்டு விடு விட்டு விடு எங்களை.
தென்னிலங்க ஐயா என் மொத்த வாழ
அது பெருமையா தான் இருக்கு. ஐயா ஐயா சொல்லுங்க.
ஏன் கட்டுக்க தெரியுமா? இந்த உலகில் தெய்வமே கிடையாது. எங்கு நிறந்த தெய்வம் நான் தான். என் பேரை தான் துதிக்கணும், ஆண்டவன் பேரை துதிக்காதே. மகர்ஷி எல்லாம் அடிச்ச பசங்களை நீங்க அடிச்சீங்கல்ல.
உண்மைதாங்க.
ஆமா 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 வாலி ஆமான்னு சொல்றான்.
இப்ப நீங்க என்ன
மீண்டும் மகர்ஷி எல்லாம் உங்க பேரை துதிக்கின்றாரா?
இல்லை
இதை மறந்த ஆண்டவன் பேரை துதிக்கின்றாரா? அஷ்டதிக்கிலும் காடு மேடு மலை மரம் செடி கொடி தர தரன்னு இருக்க போறேன்.
இழுங்க, ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன
ஏ நான் கொஞ்சம் செல்லமா வளர்ந்தவன்.
நீ
என்ன மட்டும் இந்த பிள்ளை முச்சிக்குது பாரு, ஆ அது மாதிரி தரையா பார்த்து அப்படியே வைக்கல கிக்கல எங்கன்னா தூவி வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி யாரமா பார்த்து இழுத்தும் போ.
விழுத்துற விழுத்துற இதமான உடம்பு.
நான் கொஞ்சம் செல்லமா வளர்ந்தவன்.
அப்ப நானு
இந்த முப்பது வருஷத்துக்கு முன்ன பார்த்தா தார் ரோடு இருக்குதா, தார் ரோடு அது டொக்கு டோரிமா பெல்ல கலப்பிக்கிட்டு கிடக்கும், கல்லு கல்லுன்னு பார்த்தீங்கன்னா செர்ச்சி கிடக்கும். அது மேலேயே இஷ்டமோ ஆ கல்லாஞ்சாட்டு மாதிரி கிடக்குதா, அது கொஞ்சம் தாங்குற உடம்பு.
இத ஏன் கட்டையாகிலும் குறையும். ஏ அறிவாளிகளே,
என்ன மட்டும் அப்படியே பூ மாதிரி.
வேண்டாம் வாலி.
ஐயா
அது மட்டுமல்ல, அங்க அரண்மனையில் எனது மகன் அங்கதன் தொட்டிலே விளையாடி கொண்டிருப்பான். தொட்டிலுக்கு மேல உங்களை கட்டி பத்து தலை பூச்சி நான் ஆதார
பூச்சா உங்களை பூச்சி ஆக்கிட்டாரு.
ஐயா ஐயா வேண்டாம்.
கிட்கிந்தாபுரி கிடுகிடு வன செல்வேன்.
கிடுகிடுவன செல்வே கிட்டவரியா ஈஸ்வர வரமே.